தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா, முதல்ல எங்க தலைவனின் சிரிப்பை பாருங்க. எங்க தலைவனின் முகமும் எங்க தலைவனின் சிரிப்பு தான் எங்களுக்கான ஆயுதம், எங்களுக்கான அடையாளம். இந்த அடையாளத்தையும் இந்த ஆயுதத்தையும் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் Tamilaga Vettri Kazhagam ஆளுங்கட்சியாக இருக்கும், இருக்கும், இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தன் பின்னாடி வந்த லட்சக்கணக்கான ரசிகர்களை ரசிகர்களாக மட்டும் வைத்துக் கொள்ளாமல் சமூக பற்றாளர்களாக நற்பணி மன்றம் மூலமாக மாற்றினார். சமூக பற்றாளராக மாறியவர்களை அப்படியே விட்டு விடாமல் மக்கள் இயக்கத்தை உருவாக்கி அரசியல் மயப்படுத்தினார். அரசியல் மயப்பட்ட தோழர்களை அப்படியே விட்டுவிடாமல் Tamilaga Vettri Kazhagam என்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க கட்சியை உருவாக்கி.